இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் எப்படி செல்கிறது? ரொம்ப ஆர்வமாக செல்கிறதா? ரொம்ப கடினமாக இருக்கிறதா? நல்லா இருக்கா தவக்காலம்? ஓகே. வெள்ளிக்கிழமை மாத்திரம்தான் நமக்கு தெரியுதா தவக்காலம் அப்படிங்கிறது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் தவக்காலம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நம்மோடு பேசுகிற, சொல்ல விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல் வரியிலேயே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் நெறி மற்றவர்களின் நெறியை விட சிறந்ததாக இருக்கட்டும். குறிப்பாக பரிசேயர், மறைநூல் அறிஞர் அவர்களது நெறிகளை விட உங்கள் நெறி சிறந்ததாக இருக்கட்டும். அது என்ன நெறி? சரிங்களா, என்னுடைய நெறி அப்படிங்கிறது என்ன? நம்முடைய வாழ்வு முறை. நாம் ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கிறோம், சில கட்டுப்பாடுகளோடு வாழுகிறோம். இதைத்தான் செய்யணும், இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வரைமுறைகளுக்கு உட்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? மற்றவங்க பார்க்குறாங்களா பார்க்கலையா அது பொருட்டல்ல, நான் இப்படித்தான் வாழ்வேன். சரிங்களா? எனக்கென ஒரு நெறி இருக்கிறது, வாழ்வு முறை இருக்கிறது, இதுதான் தகுந்த வாழ்வு முறை. இப்படி வாழ்ந்தாதான் இறைவன், சரிங்களா, ஒவ்வொரு நாளும் என்னை கவனித்து கொண்டிருக்கிற இறைவன் என்னை ஏற்றுக்கொள்வார் தன் பிள்ளையாக. ஆக நான் கடைபிடிக்கிற அந்த வாழ்வு நெறின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது மற்றவர்களை விட சிறந்ததாக இருக்கும். ஏன்னா மற்றவங்களும் சில முறைகளை கடைபிடிச்சிட்டு வருவாங்க. எல்லாருக்குமே கட்டுப்பாடுகள் இருக்கிறது. எல்லாருமே தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், தன் பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சில கட்டுப்பாடுகளோடு தான் வளர்த்தி கொண்டு வருவாங்க இல்லையா? இல்லைங்க, எங்கள் வீட்டில் மட்டும்தான் நாங்கள் கட்டுப்பாடோடு, மற்ற வீட்டில் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? எல்லார் வீடுகள்லையும் ஒரு சில கட்டுப்பாடு, எல்லா இடங்களிலும் சில சட்டத்திட்டங்கள் கட்டாயம் இருக்கும். கிறிஸ்து சொல்லுகிறார், அப்படி இருக்குன்னா ஏன் நீங்கள் மற்றவங்களை காட்டிலும் சற்று சிறந்ததாக உங்கள் நெறி இருக்கக்கூடாது? சரிங்களா? கிறிஸ்து இவர்களை குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்ன? மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறி. அவங்க என்ன நெறிய ஃபாலோ பண்ணாங்க? அவங்க சட்டங்கள் அனைத்தையும் மிக நுணுக்கமாக கடைபிடிச்சாங்க. இது ஒரு சட்டம் அப்படின்னா அந்த சட்டத்தை பரவாயில்ல, முடிஞ்சா ஃபாலோ பண்ணுவோம், இல்லைன்னா விட்டுடுவோம். சரிங்களா? வீட்டில் ஒருத்தர் ஃபாலோ பண்ணால் போதும், மற்றவங்க விட்டுட்டா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை. சரிங்களா? அவர்கள் மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக, ஐயோ இது கடவுள் கட்டளையாச்சே, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அவங்க சீரியஸாக சின்சியராக அதை ஃபாலோ பண்ணுவாங்களாம். சின்ன கட்டளையோ பெரிய கட்டளையோ. அப்படி யூதர்களுக்கு எத்தனை கட்டளை இருந்துச்சு? 600. சும்மா சொல்லுங்க, அது தப்பு இருந்தால் பரவாயில்ல.
பரிசேயர்களை எத்தனை கட்டளை கடைபிடிக்கணும்? நமக்கு எத்தனை கட்டளை இருக்கு? 10 கட்டளைகள். ஓகே ஓகே, சரி. இது யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட, இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை தான் அந்த 10 கட்டளை. சரிங்களா? அது மட்டும் அல்லாமல் மோயிசன் அவர்களுக்கு வகுத்து கொடுத்த கட்டளைகள் 613 கட்டளைகள். எவ்வளோ? எப்போ கேட்டாலும் மறந்துடாம சொல்லணும். 613, 613 ஞாபகம் வச்சுக்கோங்க. 613 கட்டளைகள். சரிங்க. இதுல 365 கட்டளைகள் பாசிட்டிவான கட்டளைகள். இதை செய்யணும் அப்படின்னு, இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும் அப்படிங்கிறது பாசிட்டிவான கட்டளைகள். எத்தனை? 365. ஞாபகம் வச்சுக்க முடியுமா? 365 நாட்கள் ஞாபகம் வச்சுட்டோன்னா போதும். மிச்சம் எவ்வளோ இருக்கு? மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் 10th exam வேறு எழுத போகிறீங்க. அப்போது பாசிட்டிவாக எத்தனை கட்டளைனா நெகட்டிவாக இதையெல்லாம் செய்யாதிருப்பாயாக. சரிங்களா? இதை செய்யாதிருப்ப, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, நல்லா இருக்கு இல்லையா? அது மாதிரி நெகட்டிவாக சொல்லப்படுற இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற கட்டளைகள் மொத்தம் 248 கட்டளைகள். 248. அப்போ 365, 248, மொத்த டோட்டல் 613. சரிங்களா? 10 கட்டளையை கடைபிடிக்கிறதே சிரமமாக இருக்குது. இதில் 613 கட்டளையா? இதையெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்களான்னா பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் கட்டாயம் இதை செய்யணும்னா ஒரு சில வீடு என்ன பண்ணுவோம், கட்டாயமாக செய்வாங்க. பார்த்துருக்கீங்களா? குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவங்க. சரிங்களா? ஒரு வெள்ளிக்கிழமைகளில் உபவாசம் அப்படின்னா என்ன பண்ணணும்? கட்டாயம் வீட்டில் எல்லாரும் உபவாசம் இருக்கணும். சரிங்களா? அம்மா பசிக்குது, அடிதான் ஒழுகும், என்ன ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க ஒரு. அப்போது நாமளே இப்படி இருக்கும்போது அவர்கள், சரிங்களா, தன்னை இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று சொல்லிக்கொள்ளவர்கள் எவ்வளோ கடவுள் மீது பற்றுறுதியோடு இருந்திருப்பாங்க. சின்ன சின்ன விஷயம்னாலும் சரி, சரிங்களா? குறிப்பாக ஓய்வு நாளில் செய்யக்கூடாத காரியம், நடக்கக்கூட கூடாது அப்படின்னா நடக்கக்கூட மாட்டாங்க. இதை தூக்கி எடுத்து வைக்கக்கூடாதுன்னா தூக்கி எடுத்து வைக்க மாட்டாங்க. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ கண்ணும் கருத்தமாக கடைபிடிச்சாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற போது இயேசு கிறிஸ்து இந்த கட்டளைகளை எல்லாம் சுருக்கி எப்படி பண்ணாரு? எத்தனை கட்டளைகளை அடக்குனாரு? 2 கட்டளை. ஒன்றாவது கட்டளை எல்லாத்துக்கும் மேலாக கடவுளை நேசி. இரண்டாவது கட்டளை உன்னை நேசிப்பது போல. அப்போ இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துட்டாரா? எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, சிம்பிளாக இருங்க, ஃப்ரீயாக இருங்கன்னு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தாரா? பார்க்க அப்படிதான் தெரியும்.
எதுக்கு நம்மளாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு 613லாம் கடைபிடிக்க வேணாம், ரெண்டே ரெண்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்டளைகளை அவமானப்படுத்திட்டாரா? இல்லை. சட்டத்திட்டங்களை அவர் அவதூறாக எடுத்துக்கிட்டாரா? இல்லை. அது வேணான்னு ஒதுக்குனாரா? இல்லை. ஏன் நான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், திருச்சட்டங்களையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நினைக்க வேண்டாம், அவற்றை நிறைவேற்றுவதற்காகவே. ஏன்னா அதன் சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ கூட அழியாது ஒழியாது. அவ்வளோ சீரியஸாக அவர் நினைக்கும் போது அப்போ அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துப்பார் அவர் கடவுள் கொடுத்த கட்டளைகளை? இல்லை. சரி, அதை எப்படி இன்னும் நுணுக்கமாக இன்னும் சீரியஸாக பொருளோட கடைபிடிக்கணும்னு உணர்ந்து தான் இயேசு கிறிஸ்து அதை சுருக்கமாக சொல்லி கொடுத்தாரு. ஆனால் இன்றைய நற்செய்தியில் அதுக்கு மிக மிக தெளிவாக விளக்கத்தையும் கொடுக்கிறார். கொலை செய்யாதே என முற்காலத்தவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்க மேலே கோபம் கூட கொள்ளாதீங்க. சரிங்களா? அதைத்தான் சொல்லுகிறார். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சகோதர சகோதரம், சினம் கொள்ளுகிறவர் அதே தண்டனையைத்தான் பெறுவார். கொலை செஞ்சா என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் கோபப்பட்டாலும் நான் கொடுப்பேன். சரிங்களா? சகோதர சகோதரி முட்டாளே லூசே அப்படின்லாம் சொல்லாத. கோபப்பட்டா நம்ம சொல்ல ஏன் லூஸ் மாதிரி பண்ற, திட்டிடுவோம். சரிங்களா? பைத்தியமானி கேட்டுடுவோம். ஆண்டவர் அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரயோகிக்க கூடாது. ஏன்னா தலைமைச் சங்க தீர்வுக்கும் எரி நரகத்துக்கும் உள்ளாவீங்க. அதை மாதிரி வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வந்துடக்கூடாது. இதையும் ஆண்டவர் சொல்றார். கொலை செய்யறதை மட்டும் சொல்லலை, கோபப்படுறதே கொலை செய்யறதுக்கு சமந்தான், அதை செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருங்க அப்படின்னு சொல்றார். ஆனால் நம்ம கேஷுவலாக எனக்கு பட்டு பட்டுன்னு கோபம் வருங்க சொல்கிறோம் இல்லையா? எல்லாரும் தான், நீங்களும் சரி நானும் தான். எல்லாருக்குமே கோபங்கிறதுல ஒரு பெருமை. எனக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, பெருமையாக சொல்லிப்போம். ஆண்டவர் சொல்லுவார், உனக்கு தெரியாது எனக்கு தெரியும், கோவப்பட்டினா எரி நரகத்துக்குள்ளே தூக்கி போட்டுருவேன்னு சொல்வார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். சரிங்களா? ஆக ஏன் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏன் நாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனமாக இருக்கணும்னா, முதல் வாசகத்தில் கடவுள் சொல்லுகிறார், பொல்லாதவர்கள், தவறு செய்பவங்க. சரிங்களா? இரண்டாவது நேரியவர்கள், நல்லது செய்கிறவங்க. நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா நாம் அதில் யாரு, நம்ம யாரா நினச்சிப்போம்? யாரு நினச்சிப்போம்? நல்லவங்களா கெட்டவங்களா? நல்லவங்க. அப்போ கடவுள் சொல்றார், நீங்கள் உங்களை நல்லவர்கள் என்று கருதினால், சரிங்களா, ஒருபோதும் உங்கள் நெறியிலிருந்து தவர்ந்து விடக்கூடாது. நேரியவர் தம் நேரிய நடயத்திலிருந்து விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் விளைத்த தவறின் பொருட்டு சாவர். கடினமான ஒரு வார்த்தை.
நீ நல்லவன் தாப்பா, ஆனா உனக்குன்னு நல்லது கெட்டது நல்லது கெட்டது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, உன்னை நல்லவனா நீ நினைக்கிற அப்படின்னா நீ தவறிழைத்தால் நீ செத்துடுவ, ஜாக்கிரதையாரு, உனக்கு அழிவு உறுதி. சரி. ஆனால் பொல்லார், ஐயோ நான் தப்பானவனாச்சே, நான் கெட்டவனாச்சே அப்படின்னு நினைக்கிறவன் தான் செய்த பொல்லாப்பிலிருந்து விலகி நீதியும் நேரையும் நேர்மையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வார்கள். பாருங்களேன், நல்லவங்களுக்கு கெட்டவங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்துல கடவுள் நீதி தீர்ப்பு வச்சிருக்காரு. சரிங்களா? ஏன்னா நாம பார்க்கிறோம், நல்ல கள்ளன் என்ன பண்றான்? நல்ல கள்ளனும் கெட்டவன் தான் இல்லைங்களா? நல்ல கள்ளனும் கொடூரமானவன் தான், கொலை செய்திருப்பான், திருடி இருப்பான், ஏதோ ஒரு தவறை பண்ணியிருப்பான். ஆனா அந்த கள்ளன் கடைசி நொடியில ஆண்டவரே நான் பண்ணது தப்பு உணர்றான். அந்த செகண்ட் கடவுள் அவருக்கு விமோச்சனம் கொடுக்கிறார், மீட்பு கொடுக்கிறார். சரிங்களா? ஏன்னா அவன் பொல்லார், தன் வழியிலிருந்து திருந்தி வாழ்ந்துடுறான். சரிங்களா? அறிக்கையிடுறான், ஐயோ நான் பண்ணதை தப்புன்னு நினைக்கிறான். அதுக்கொசரம் ஆண்டவர் அவருக்கு என்ன பண்றார்? மீட்பு கொடுக்கிறார். ஆனா நல்லவங்க நாம என்ன பண்ணுவோம்னா, என்னைக்குமே நாம பண்றதெல்லாம் நல்லதுன்னே நினைச்சிட்டு இருப்போம். சரிங்களா? சின்ன கோவம் தானே பட்டேன், இந்த தப்பு தானே செய்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம தவறுகளை நியாயப்படுத்திட்டே இருக்கும்போது மனம் வருந்ததற்கோ செய்த தவறிலிருந்து மாறுறதுக்கோ நமக்கு வாய்ப்பு கிடைக்காமலே போகிறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம மனது நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும், நீ நல்லவன், நீ தப்பு பண்ண மாட்ட, நீ நல்லவன் தான், நீ செய்ததெல்லாம் பெரிய தப்பு கிடையாது, ஜஸ்ட் கோபம் தானே பட்ட, திட்ட தானே செஞ்ச அப்படின்னு நம்ம மனசு நம்மளையே ஏமாற்றும். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே நான் பாவி, நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆக இப்போ யோசனை பண்ணுங்க, நான் நல்லவனா இருக்கிறது சரியா, கெட்டவனா இருக்கிறது சரியா? சரி, நான் நல்லவனா இருக்கிறேங்கன்னு கடவுள் எனக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பையெல்லாம் வச்சிருப்பார்? சரிங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம நெறிய இன்னும் அதிகமாக, அதுக்கு கெட்டவங்களா மாறிடலாமானா இல்லை, நல்லவனா இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். சரிங்களா? கடவுளுடைய மீட்பை பெறுவதற்கான மிகப்பெரிய பாக்கியம். கடவுளுடைய பிள்ளையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை நாம புரிஞ்சுக்கிறதுக்கும், ஐயோ நான் தப்பு செய்கிறேன், இது தவறு, மற்றவங்க பார்வையில் நான் அப்படி நடந்துக்க கூடாது, நான் கடவுள் பிள்ளையா என்னை வெளிப்படுத்தணும், இப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் பயன்படுத்திடக்கூடாது, வீட்டிலேயோ வெளியிலேயோ நான் இப்படிப்பட்ட கோபதாபங்களுக்கு உள்ளாகக்கூடாது, எல்லாரையும் நல்லா பார்க்கணும், நல்ல விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற உணர்வோட வாழணும். அடுத்து கிறிஸ்து எதிர்பார்க்கிறார், நீங்கள் காணிக்கையை செலுத்த வருகிற போது உங்கள் சகோதர சகோதரிகள் யாருக்காவது உங்களோடு கூட சரிங்களா? மனத்தாங்கல் உண்டென கண்டார். எனக்கு எந்த மனத்தாங்கலும் இல்லை ஆண்டவரே, யாரையும் நான் கோச்சுக்கல, யார்கிட்டையும் சண்டை போடல, அவங்க தான் திட்டினாங்க, அவங்களோட அவங்க என்கிட்ட பேசுறது இல்லை, அதனால் நான் ஏன் காணிக்கையை செலுத்தக்கூடாது? ஆண்டவர் சொல்கிற வார்த்தையில் நல்லா கவனம் வச்சு கேளுங்க. நீங்கள் பலிபீடத்தில் பலி செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும், அடுத்தவங்களுக்கு உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றார். அவங்க என் மேலே சங்கடப்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த சங்கடத்தை போக்குறதும் நான் தான் செய்யணும். அவங்க வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது, இறை வார்த்தை அவங்க காதுல விழலை. சரிங்களா? அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை, அவங்க கடவுள் பிள்ளையா நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, நான் தான் நிரூபிக்கணும் கடவுள்கிட்ட. அப்போ நான் என்ன பண்ணணும்? ஐயோ, இந்த சகோதரன் இந்த சகோதரி என் பக்கத்து வீட்டுக்காரங்க என் மேலே சங்கடமாக இருக்காங்க, கோபமாக இருக்காங்க, வசனமாக இருக்காங்க, இது தப்பாச்சு, முதல்ல நான் அதை சரி செய்யணும், அவங்களோட போய் பேசணும், என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, என் மேலே என்ன கோபதாபம், தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, சரிங்களா, என் மேலே உங்களுக்கு கோபம் வேணாம், நான் உங்கள் மேலே எந்த கோபமும் வச்சுக்கல அப்படின்னு சொல்லி அவங்களோட நல்ல உறவை ஏற்படுத்திட்டு அதன் பிறகாக வந்து காணிக்க செலுத்த சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். என்ன பண்ணலாம்? இனிமேல் காணிக்க செலுத்துறத குறைச்சிக்கலாம், எதுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லாமா? இல்லை, ஆண்டவர் எதிர்பார்க்கிறது பிறரோடு நல்லுறவு கொண்டிருக்கணும். சரிங்களா? ஆக இந்த இரண்டு விஷயத்தையும் நாம் மனதில் கொள்ளுவோம். சரிங்களா? ஆக நம்முடைய வாழ்க்கை நெறி சிறந்திருக்கட்டும். நான் இப்படித்தான் வாழுவேன், என் குடும்பம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறியோடு இருக்கணும் அப்படின்னு நல்ல அக்கறையோடு நீங்கள் சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருக்கலாம், கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டிருக்கலாம். அவை மற்றவர்களின் நெறியை விட உயர்ந்ததாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அது கடவுளுக்கு பிடித்தமான நெறியாக இருக்கிறபடி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கடவுள் அதற்கான கைமாறை நமக்கு கொடுப்பார். சரிங்களா? ஆக பிறருடைய நெறியை விட என்னுடைய நெறி சிறந்திருக்க நான் என்ன செய்யணும்னு யோசனை பண்ணி நாம் சிறப்பான செயல்பாடுகளில் இறங்குவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.